இன்றைக்கி வந்து எள்ளு சேர்த்த இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு உளுந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
கருப்பு உளுந்து வந்துட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன், நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
எள்ளு வந்துட்டு கால் கிளாஸு நல்லா பொரிய விட்டுறலாம். எள்ளும் ஆற விட்டுறலாம். ஒரு துளியோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு 50 கிராம் கடலைப்பருப்பு போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். இதையும் ஆற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு சூடாக இருக்கிறதால அதிலே பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம். நாம் வந்துட்டு இன்றைக்கி 10 மிளகா வறுத்து எடுத்துக்கிட்டோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கிறேன். கூடவே வந்துட்டு பூண்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் சூப்பரான இட்லி பொடி ரெடி. இதை வந்துட்டு தேங்காய் எண்ணெயோடு கலந்தும் சாப்பிட்லாம், இல்லாட்டி அப்படியும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.